பிரியமானவர்களே, நீண்ட நாட்களுக்கு பின்பதாக உங்களை மீண்டுமாய் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்கள் கூட ஒரு பழைய பாடலை சேர்ந்து பாடலாமா? மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜனம் சொந்தமாயினார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். சின்னம் சிறுவயது என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னம் சிறுவயது என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே தினம் ஆனந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாடலை பாடும் பொழுதெல்லாம் என்னுடைய சிறு வயதில் நடந்த காரியங்கள் என் கண்களுக்கு முன்பதாக நிழலாடும். நான் 2 வயது இருக்கும் பொழுது ஒரு மாடி வீட்டில் குடியிருந்தோம். அந்த இடத்துல ஸ்கூட்டர் ஓட்டுறேன்னு சொல்லி நானும் அண்ணனும் காலையில் சேர்ந்து நாங்கள் புல்லட்டை ஸ்டார்ட் பண்ணுறது வழக்கம், கியர் போடுவது இப்படியாக இருப்போம். அந்த ஒத்தக்கல் செவரிலேருந்து நான் கீழே விழுந்துட்டேன். எங்களை ஓடி வந்து பார்ப்பதற்காக என் தகப்பனார் வந்தார். முடிஞ்ச வரையும் அந்த குழாய் வழியாக இறங்கி பார்த்தார். நேராக குதிக்கிறார். அதை என் கண்களால் நான் பார்க்கிறேன். அதுக்கப்புறம் அன்கான்சியஸ் ஆகிட்டேன். இந்த இது மட்டும் எனக்கு பசுமையாக நினைவில் இருக்கிறது. அதுக்கப்புறம் நடந்த எங்கள் அப்பா சொல்கிறார், இப்படி உன்னை அப்படியே சிதைஞ்ச கோலத்தில் அப்படியே எடுத்து நான் வாளியில் போட்டு பக்கத்தில் இருக்க ஒரு டாக்டர், ராஜ் டாக்டர், அவர் இப்போ இல்லை, நோமோர். இந்த வாளியில் எடுத்துட்டு அந்த கைலியோடே ஓடுறார், சட்டை கூட போடாமல். போன பிறகு இவன் மரித்து விடுவான் என்று சொல்லி அந்த கோலத்திலிருந்து என்னை திரும்பி அனுப்பிவிட்டார்கள். இப்போ எங்கள் அப்பாவும் என் அம்மாவும், ஆண்டவரே இந்த பிள்ளை ஜீவனை கொடுப்பீர் என்றால் கொடும் என்று சொல்லி எண்ணெயை பூசிட்டு படுக்க வைத்து விட்டு ஜெபித்தார்களாம். அப்பொழுது நான் கண் விழித்தேன்.
அதுக்கு முன்பதாகத்தான் ஆண்டவர் எனக்கு ஜீவனை கொடுத்தார் என்பதை நான் உணர்கிறேன். ஒவ்வொரு முறை நான் இதை நினைக்கும் பொழுதெல்லாம் தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று உரைத்தார் அப்படி என்று பாடும் பொழுது எனக்குள்ளாக அந்த காரியங்கள் நிழலாடுவது வழக்கம். அது மாத்திரமல்ல, இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இவ்வளவு பெரிய பார்தலத்தினுடைய தேவன் எனக்கு உள்ளத்திலே சொந்தமாயிட்டார். அதனால தான் ஆகானந்தமே பரமானந்தமே என்று நாம் பாடுகிறோம். இந்த பாடலை எப்படி எமில் ஜெபசிங் அண்ணன் எழுதினார் எனக்கு தெரியாது. இந்த பாடல் சிறு வயதிலிருந்தே ஒரு பெரிய தாக்கத்தை எனக்குள்ளாக ஏற்படுத்தினது. அப்பொழுது எனக்குள்ளாக எழுந்த ஒரு கேள்விக்கு பதில் ஒரு முறை நான் அட்டன் பண்ண செமினாரில் கிடைத்தது. என்னன்னா, டாக்டர் KO John அவர்கள் இப்படி சொல்றாங்க, what is mean by life அப்படின்னு கேட்டபோது எல்லாரும் முழிக்கிறோம். ஜீவன் என்றால் என்ன? எனக்கும் அந்த கொஸ்டின் தான். படித்தவர்கள், மேதைகள், அநேக பாஸ்டர்ஸ் மத்தியில் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய த்ரோ பண்ணுவார். அதுக்கு நிறைய நேரங்களில் விடை கிடைக்காமல் அலாடும் பொழுது ஒரு சில காரியங்களை அப்படி நான் குறித்து வைத்து என்னுடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்தி வருகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதை ஒரு கால் நாம் மறக்காதிருப்போம். இப்பொழுது உங்களை நான் பார்த்து கேட்டாலும் 99% நீங்கள் எது ஜீவன் என்று உங்களால் சொல்ல முடியாது. நான் ஆணித்தரமாய் நம்புகிறேன். காரணம், 1 யோவான் 5:12 இப்படி சொல்கிறது, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். Those who have son of God in their life, those who have son has life என்று வேதம் சொல்கிறது. யாரிடத்தில் எல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறாரோ அவர்கள் ஜீவனுடையவர்கள். என்னை பார்த்து ஒரு கொஸ்டின் உங்களுக்கு எழலாம். அப்போ நாம் மாத்திரம்தான் ஜீவன் உள்ளவர்களா? இந்த ரோட்டில் நடந்து போறாங்களே அவங்களுக்கெல்லாம் ஜீவன் இல்லையான்னு என்ன கேட்டீங்கன்னா என்னால் திட்டமாய் சொல்ல முடியும், they are mere existing, not living. ஆங்கிலத்தில் ரொம்ப அழகா இருக்கு. அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், ஆனால் ஜீவனோடு இல்லை. காரணம், அவர்களுக்குள்ளாய் இயேசு கிறிஸ்து இல்லை. இயேசு கிறிஸ்து இல்லாத ஜீவியம் அது ஜீவனுள்ள ஜீவியம் அல்ல, அது மரித்தவர் ஒரு பிணத்திற்கு சமானம். வேதம் இப்படி சொல்லுகிறது, சுகபோகமாய் வாழ்கிறவள் உயிரோடே செத்தவள். அதே தான் ஆண்பாலில சொன்னாலும் சுகபோகமாய் வாழ்கிறவன், உலகத்துக்காகவே வாழ்கிறவன் செத்தவன் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியாக நான் கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஒரு சின்ன சின்ன மீனை பிடிச்சு ஒரு அம்மா கொண்டு வந்தாங்களாம். அதெல்லாம் காய வைத்து கருவாடு ஆக்குவதற்காக ஒரு சின்ன ஓடையில் அலசி கொண்டிருந்தார்கள். எல்லா மீனுடைய தலையும் கிள்ளியாச்சு, ஜீவன் போயிருச்சு. அதை அலசி கொள்ளும் பொழுது ஒரு ஜீவன் மீனுடைய தலை துண்டிக்கப்படவில்லை. அதை அப்படி தூக்கி போடுறாங்க. அலசும் பொழுது திடீரென்று அலைகள் வந்துவிட்ட காரணத்தினாலே அடித்து கொண்டு போகிறது. ஜீவன் இல்லாத மீன்கள் எல்லாம், காலம் சென்ற போதகர் ஜெயமணிதாஸ் இப்படி சொல்றாரு, டிங்கிரி நானா டிங்கிரி நானான்னு போகுதான். ஓகே, அப்போ உத்து பார்த்தாங்களா எல்லா மீனும் போயிடுச்சான்னு. ஒரு மீனுடைய தலை துண்டிக்கப்படாதனாலே It is swimming against the current. உலகம் போகிற போக்கில் அல்ல, ஜீவனுள்ள ஒரு மீன் எப்பொழுதுமே எதிர்நீச்சல் போட கற்றுக்கொள்ளும். நீயும் நானும் அதற்காக பிறந்தவர்கள். அதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை பிடித்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். Christian life is a counter culture. It is not always on the worldly view or worldly wave. உலகம் போகிற போக்கில் நாம் போவதற்காக நாம் உருவாக்கப்படவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 33 ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது ஒரு காரியத்தை சொல்லி சென்றார். நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்கள் உலகத்தார் அல்ல. We are in this world but not of the world. Think about this. ஆண்டவருக்குள்ளாய் நீ ஜீவனோடு இருந்தால் அவர் உனக்குள்ளாய் இருக்கிறார் என்று அர்த்தம். ஒரு விஷயம் கூட ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? தகப்பனே, இந்த சாயங்கால வேளையிலே நீர் உணர்த்தின இந்த காரியத்துக்காய் நன்றி செலுத்துகிறேன். குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ குமாரன் உள்ளவன் உடையவன் ஜீவன் உள்ளவன் என்று சொல்லுகிறது. உம்மை உடையவர்களாகிய நாங்கள் எதிர்நீச்சல் போட, இந்த உலகத்திற்கு எதிர்த்து நிற்க, உம்மை போலவே மாறிவிட ஆண்டவர் எங்களுக்கு இந்த சாயங்கால வேளை உதவி செய்வீராக. நல்ல ஒரு தீர்மானத்துக்கு நேராய் கடந்து வருகிறோம். ஆண்டவரே, ஜீவனோடு இருக்கிறவர்களாக எங்களை மாற்றினதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதற்கேற்ற வாழ்க்கை வாழ உதவி செய்யும். கிறிஸ்டியன் லைஃப் எப்பொழுதுமே எதிர்காலத்தில் வாழ முடியாது ஆண்டவரே. அது எப்பொழுதுமே நவ், இப்பொழுதுதான் நாங்கள் வாழ வேண்டும். Enable us to walk worthy of your calling, Lord. அழைத்த அழைப்பிற்கு பாத்திரவான்களாக எங்களை மாற்றுவீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.